இது மனிதர் அல்ல, ஆனாலும் பேசும், பணி செய்வதும், விண்வெளிக்கு போவது கூட சாத்தியம். நாளைக்கு விண்வெளிக்கு போவது மனிதனா, இல்லை ரோபோவா? இந்தியா தனது ககன்யான் விண்வெளி திட்டத்தின் கீழ் ஆசியாவின் முதல் மனித உருவ ரோபோ வியோமமித்ராவை விண்வெளிக்கு அனுப்ப தயாராகிறது. வியோமா என்பது விண்வெளி, மித்ரா என்பது தோழி என்று பொருள். பெண் உருவத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த ரோபோ மனிதர்கள் செய்யும் சில பணிகளைப் போலவே கட்டுப்பாட்டு பலகை இயக்குதல், தகவல் பகிர்தல், சுற்றுச்சூழல் அழுத்தங்களை சோதித்தல் போன்றவற்றை செய்யும் திறன் கொண்டது. அலுமினிய கலவையால் செய்யப்பட்டதால் அதிக அழுத்தம், அதிர்வு, வெப்பநிலை மாற்றம் போன்ற கடுமையான சூழ்நிலைகளையும் தாங்கும். இது இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறது. அப்படியென்றால் மனித உருவ ரோபோக்கள் தான் நம் எதிர்கால விண்வெளி வீரர்களா? இந்தியா தனது கனவுகளை ரோபோக்களுக்கு கூட உயிரோட்டமாய் கொடுக்குது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவலை தொடர்ந்து காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.